அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல், குறள் எண் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு. மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்ததிலேன். கணவர் என்னை விட்டு நீங்காத பொழுதில் மாலை வேளை இப்படி எனக்கு துன்பம் அளிக்கும் என்று நான் தெரிந்து கொள்ளவில்லை. I didn't know when my husband was with me that the evening would bring so much suffering. என் துழிப்பா, துணை உடனிருக்கும் வேளை அறியவில்லை இப்படி துன்பம் தரும் மாலை. துணை உடனிருக்கும் வேளை அறியவில்லை இப்படி துன்பம் தரும் மாலை. கவிப்பேரரசு உரை. தோழி, இங்ஙனம் மேனி தேய்கின்ற பிரிவுக்கு எங்ஙனம் உடன்பட்டேன் என்கிறாய். மாலை பொழுது நோய் செய்யும் என்பதை மணந்தவர் பிரிந்து செல்லும் முன் அறிந்ததில்லையே. மணந்தார் அகலாத காலை என்றால் கணவர் மணந்தவர் தன்னை விட்டு பிரிந்து போகாத பொழுது என்று பொருள். இப்போ பல பேர்த்துக்கு வாழ்க்கையில பட்டாதான் புரியும். பட்டறிவு என்று உண்டு. படிப்பறிவு படித்து தெரிந்து கொள்ளும் அறிவு, பட்டறிவு பட்டு தெரிந்து கொள்ளும் அறிவு, பார்த்தறிவு பிறர்படும் கஷ்டங்களை துன்பங்களை பார்த்து அறிந்து கொள்ளும் அறிவு. தலைவிக்கு படிப்பறிவு இருந்திருக்கலாம், இல்லாமலும் இருந்திருக்கலாம். சில நேரத்தில் படிக்கும் பொழுது நமக்கு அதனுடைய முழு உண்மையும் தெரியாம போகும். உதாரணமா, ஒரு நீச்சல் அடிக்கிறது எப்படி அல்லது சைக்கிள் ஓட்டுறது, மிதிவண்டி இருசக்கர உருளை ஓட்டுறது எப்படின்னு நீங்க படிக்கிறீங்கன்னா படிக்கும் பொழுது அதனுடைய சிரமம் நமக்கு தெரியாதுங்க. அது ஏறி மிதிவண்டியில் ஏறி ஓட்டும் பொழுதுதான் இடுப்பாட்ட அதன் பின்னாடி அடிப்பாங்க, நேரா பாருன்னு சொல்லுவாங்க, அந்த ஹேண்டில் பாரை நேரா புடின்னு சொல்லுவாங்க. இத்தனையும் மீறி நம்ம போய் கீழே விழுவோம். அதனால சில வேளைகளில் படிப்பறிவு எளிதாக இருக்கும், பட்டறிவு கடினமாக இருக்கும். பார்த்தறிவும் நம்மளால உணர முடியாதுங்க. பக்கத்து இடையில ஒருத்தர் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கார், நம்ம வந்து அதை சாப்பிடல. அப்ப அவர் சாப்பிட்டு அந்த உணர்றாரு இல்லையா, அந்த சுவை, அதை நம்ம உணர முடியுமா? அதுவும் முடியாது. அப்ப பட்டறிவு ஒன்றுதான் மிகச்சிறந்த அறிவை கொடுக்கும் என்று பட்டிமன்ற தீர்ப்பா நடுவராக நான் தீர்ப்பு கூறுகிறேன். அப்படிதான் தோழி தலைவிக்கும் மாலை வேலை என்ன செய்யுங்கிறது முதல்ல தெரியல. ஏன் தெரியல? கூட கணவன் இருக்கான், மணந்தார் இருக்காரு. மணந்தார் இருக்கும் வேளை அது இளமையிலாகட்டும் முதுமையிலாகட்டும் அந்த மாலை வேளை துன்பம் தராது.
மணந்தார் இல்லாத போது எந்த வயதிலும் அது துன்பம் தரும். எப்படிப்பட்ட துன்பம் தரும்? இளமையில் மணந்தாருடன் கூடியிருந்த வேளை நினைவுக்கு வந்து வந்து ஏக்கத்தில் துன்பம் தரும். முதுமையில் மணந்தார் இல்லாத போது அவருடன் வாழ்ந்த வாழ்க்கை நினைவுக்கு வந்து வந்து ஏக்கத்தில் துன்பம் தரும். எப்படி இருந்தாலும் மாலை வேளை மணந்தார் இல்லை என்றால் துன்பம் தரும். அதை தலைவி தலைவன் இருந்த பொழுது உணரவில்லை, தலைவன் சென்ற பொழுது உணர்கிறாள். அதைத்தான் சொல்றா, இது இப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சே தோழி என்று தலைவி தோழியிடம் உருகுகிறாள். இதற்கு ஒரு ஒரு பாடல். சோலை மஞ்சள் சேலை சூடும் மந்தி வேளை, சோலை மஞ்சள் சேலை சூடும் மந்தி வேளை, மாங்கனியாய் நீ குலுங்க ஆண் கிளியாய் நான் நெருங்க, மாங்கனியாய் நீ குலுங்க ஆண் கிளியாய் நான் நெருங்க, அம்மம்மா அப்பப்பா என்னாகும் தேகம் ஆடை கொண்டு மூடுமோ, மாலை சூடும் வேளை அந்தி மாலை தோறும் லீலை, ஏகாந்த மோகங்கள் ஏராளம் உண்டு கண்ணாடி கன்னம் உண்டு, மாலை சூடும் வேளை அந்தி மாலை தோறும் லீலை என்று நான் மகான் அல்ல என்ற படத்தில் வாலியினுடைய வைர வரிகள் இளையராஜானுடைய இசையில். இப்படி அற்புதமான இந்த வரிகளின் மூலமாக வாலி கணவன் மனைவி மணந்தார் இருவர் இணைந்திருக்கும் மாலை பொழுது எவ்வளவு மயக்கத்தை கொடுக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அப்ப பிரிந்த பொழுது அது எவ்வளவு துன்பத்தை தரும் என்பது நம்மாலும் உணர முடியும். உணர முடியவில்லை என்றால் நீங்கள் மணந்தாரை வெளியில் அனுப்புங்கள், ஒரு மாலை பொழுதில் தனித்திருங்கள், தெரியும். மீண்டும் குறள். மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்ததிலேன். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழி அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, வினர்வளையம் நாள் ரோடு. நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.